கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட 4:30 மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா 33 கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது பஞ்சபூத தலங்களிலேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை 64 கலை, 8வது கலை ஜோதிட கலை. பாருங்க, 8வது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப 8ங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த 8ங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அதனாலதான் 8 ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது 12 ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். உன்னை பிடிக்காத யாருக்கும் நீ ஒருபோதும் பாரமாக இருக்காதே. உன்னை பிடிப்பதற்கு எப்போதும் சாரமாக இருக்காதே. நீ எப்போதும் நீயாகவே இருந்து கொள். யாரு? சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கார். உங்களை பார்த்தவுடன் அவர்கள் வேறு பாதையில போவாங்க, உங்களை பார்த்தோன்னே போயிடுவாங்க. ஆனா கடைசியில என்ன பண்ணுவாங்க? நீங்க மட்டும் உங்க பாதையை நம்பி போங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மகர ராசிக்காரவங்களுக்கு மட்டும்தான் அந்த சிறப்பு. என்ன சிறப்பு? மகராசானா இருப்பா, மகராசியா இருப்ப. ஏன் தெரியுமா? அதுல உள்ள நட்சத்திராதிபதி நம்பர் 1. ரெண்டாவது என்ன தெரியுங்களா? ஒரே கர்மமா இருக்கக்கூடியது. கர்மம் ப்ரொஃபஷனல், கர்மம் தொழில், கர்மம் ஜாப்.
ஒரே நோக்கத்தோடு இருக்கக்கூடியது நீங்க தான். அது மட்டும் இல்லை, இன்னொன்று தெரியுமா, ஒரு ஹோட்டலுக்கு போயிருந்தேன். இலையை போட்டாங்க. இலையை போட்டோன்னா உப்பு வைப்பாங்க, தண்ணி வச்சாங்க. தண்ணி வச்சோன்னா வேற என்னென்னமெல்லாம் பதார்த்தமாக வச்சுட்டாங்க. வச்சு முடிச்ச உடனே கடைசியில் முதலாளியை கூப்பிடுங்கன்னு சொன்னேன். ஐயான்னு அவர் தான் ஒடியாந்தார். யாரு? அந்த உப்பு வச்சவர் தான் ஒடியாந்தார். எல்லாமே நல்லா இருக்குதுங்க, டேஸ்ட்டை மட்டும் இன்னும் கொஞ்சம் கூட்டிக்கிறீங்களா எனக்கு கேட்டேன். ஐயா உத்தரவுனாரு. நீங்க யாருன்னு கேட்டேன். நான் தான் முதலாளினாரு. இல்லைங்க உப்பு வச்சுட்டு போனாங்க அப்படின்னுட்டு. இல்லைங்க தொழிலாளியும் முதலாளியும் நான் தான் அப்படின்னாரு. அதற்கு உட்பட்டவங்க யாரு? மகர ராசி. அதுக்கு எலிஜிபிலிட்டி யாரு? மகர ராசி. ஏன் தெரியுங்களா இதெல்லாம் சொல்றது? அந்த கர்மத்துல கண்ணாய், கர்மமே கண்ணாயினார்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது மகரத்துக்கு. அதனாலதான் எக்கேடு யாரு என்ன பண்ணாலும் சரி, நீங்க போகக்கூடிய பாதை தன் உண்டு தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியவங்க மகரம்தான். வேற யாரும் 12 ராசியில வேற ராசி இல்லை. ஏன்னா அந்த நுணுக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க பொறுமையா செய்யற. ஆமையும் முயலும் பார்த்துருக்கீங்களா? முயலாமை அப்படி கதை படிச்சிருக்கிறோம்ல. அப்ப தன் கதை தான் மட்டும் இருக்கணும், கொஞ்சம் சுயநலம். என்னங்கய்யா எல்லாத்தையும் நல்லா சொல்லிட்டு கடைசியில அதையும் சொல்லிட்டீங்கல்ல, எல்லாத்தையும் சொல்லணும்ல, கசப்பு இனிப்பு வேணும்ல, உறுப்பு வேணும்ல. அப்ப சுயநலம். ஏங்க சுயநலம் இருந்தா தான் பிழைக்க முடியும். சுயநலம் இல்லைன்னா எப்படி பிழைக்க முடியும்? அப்ப சுயநலம் இருக்கணும்ல. அப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் மிக மிக கடுமையாக வெக்கமான சூடு சொரணை தூக்கு போடல, தூக்குத்தான் போடல, எல்லாம் இழந்துட்டு இப்ப மீண்ட சொர்க்கம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரக்கூடிய காலம் இப்போது மகரத்துக்கு தான். இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக மத்தியம பயிற்சி தான். ஏன்னா இப்ப நடக்குது 9ஆம் பார்வையா. இப்போ குரு வந்து உங்களுக்கு 9ஆம் பார்வையா இருக்கிறாரு. ஆனா அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி இருக்குதே, உங்களை எந்த அளவுக்கு கெடுத்தாரு, உங்களை எந்த அளவுக்கு பலவீனமாக்குனாரு, உங்களை எந்த அளவுக்கு வாழ்க்கையின் தத்துவத்தை பிரதிபலித்தார் பார்த்தீங்களா சனீஸ்வரர். அப்படிப்பட்ட சனீஸ்வரர் உங்க ராசிக்கு 3ல இருக்காருங்க. உங்க ராசிக்கு 3ல இருக்காரு. 3இல் மந்தன் இருந்தால் முழு பலன் உண்டு. சரிங்க, அதை விடுங்க. அதுக்கடுத்து பாருங்க, உங்க ராசிக்கு 2ல யார் இருக்கா? ராகு இருக்காரு. அப்ப ராகு 2ல இருந்தா என்ன செய்ய போறாரு? ராகு 2ல இருக்கக்கூடாது. கரெக்டா? கண்டிப்பா ஐயா பொய் சொல்ல மாட்டேன், உண்மையைத்தான் நம்ம சொல்லணும். இல்லைன்னா நான் எங்கே போகணும்? 21 தீர்த்தமும் நான் போய் குளிக்கணும். அது எங்க இருக்குன்னு நீங்க கண்டுபிடிங்க.
இல்ல நவதீர்த்தத்தை கண்டுபிடிங்க. ஆக உங்க ராசிக்கு 2ல ராகு இருக்காரு. அப்ப உங்களுடைய வருங்காலத்துல உங்க ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு தசாபுத்தியை பார்த்து கொண்டு நிச்சயமாக குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மத்தியம பலனை கொடுக்கும். ஆனால் இந்த ரெண்டையும் காம்பன்சேஷன் பண்ணி என்ன கொடுக்கும்? சனி பெயர்ச்சி மிக உயர்ந்த அகிரநிலை உயர்தினையை கொடுக்கக்கூடிய ராசி மகரத்துக்கு உண்டு. மகரம் சிகரத்தை தொடக்கூடிய நேரம், மகரம் சிகரத்தை தொடக்கூடிய நேரம். மகாலட்சுமி வழிபாடு, அம்பாள் வழிபாடு, திருவோண நட்சத்திரம், உப்பிலியப்பன் ஒரு நாளாவது மகர ராசிக்காரவங்க தயவு செய்து கும்பகோணம் அருகில் உள்ள உப்பிலியப்பனுடைய கோயிலுக்கு சென்று திருவோண நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் என்று கண்டிப்பாக அதுக்குள்ள அங்கே திருமஞ்சனம் ஒரு பூஜை நடக்கும். அந்த பூஜையை மட்டும் முடிச்சுட்டு வாங்க. திருமஞ்சன பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டா நிச்சயமாக ஒரு மகத்தான வெற்றி விழாவாக உங்கள் ஆட்சி மாறும், உங்களுக்கு காட்சி மாறும், உங்களுடைய ஆட்சி மாறும், உங்களுடைய வாழ்க்கை முறையே மாறிவிடும். முடிஞ்சு போச்சு. ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, பின்னி பிழிஞ்சு எடுத்துட்டா மகர ராசிக்கு கம்ப்ளீட்டட். எல்சிசின்னு என்ன? எல்சின்னு போடுறோம்ல, இபில என்ன போடுறோம்? எல்சிசி, லைன் கிளியர் கம்ப்ளீட்டா. எப்ப? 30/3 இருந்து கிளியர் ஆகிடும். ஆக மொத்தம் கண்டிப்பாக நீங்க போறது உப்பிலியப்பன் கோயில் திருவோண நட்சத்திரத்துக்காரவங்க போயிருங்க. அவிட்ட நட்சத்திரம் கொடுமுடி போயிருங்க. ஒரு முறையாவது கொடுமுடி போயிருங்க. அந்தந்த ஏரியாவில் மதுரையம்பதியில் இருக்கக்கூடிய சோழவந்தான் படித்துறை சனீஸ்வரருக்கு யார் எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் சரி ஒரு முறை போய் பார்த்துட்டு வந்துருங்க. மிக சிறப்பான ஸ்தலம். அதை விட திருக்கொள்ளிக்காடு, அதை விட ஏகப்பட்ட ஸ்தலம். திருக்கொள்ளிக்காடுக்கு எந்த குறையும் இல்லை. அதாவது ஜென்மச்சனி, பாதச்சனி, உங்களுக்கு பாதச்சனியோட 30/3 முடியுது, லைன் கிளியர் ஆகுது. ஒரு முறையாவது போகாதவங்க ஒரு தடவை திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்துட்டா மிக சிறப்பான. இனிமேல் எல்லா வகையிலையும் எதை மூலதனம், உங்க மூலதனம், உங்களுடைய ஆரஸ்கோப்பு, உங்களுடைய ஜனன ஜாதகத்துல எடுத்துக்கொண்டு அதை கணக்கீடு பக்கத்துல அறிஞர் பக்கத்துல நினைச்சுக்கிட்டா மிக சிறப்பானதாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.